Sadhguru, சமீபத்தில் காட்டுப்பூல படித்தேன். நான் பேசுறதுலாம் நீங்கள் இன்னொரு 100 வருஷம் கேட்டுட்டு இருந்தா கூட உங்களுக்குள்ள எந்த மாற்றமும் வராது. ஆனால் ஒரே ஒரு க்ஷணம் என் கூட இருந்தீங்கன்னா எல்லாம் நடக்கும், உங்களுக்கு என்ன தெரியணுமோ எல்லாம் தெரிஞ்சிடும்னு சொன்னீங்க. ஆனால்
வராதுன்னு சொல்ல, வராம இருக்கலாம்னு சொன்னேன்.
இருக்கலாம்.
என்னம்மா இவரு
ஆனால் சத்குரு இன்னும் எனக்கு புரியல, எப்படி உங்க கூட இருக்கிறது எனக்கு சத்தியமா இன்னும் புரியல. எப்படி உங்க கூட சும்மா இருக்கிறது? இல்லை சரி,
இப்படி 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 குதிச்சிருந்தா எப்படி இருக்கிறது? சும்மா உட்காந்து கொண்டு தானே.
சும்மா உட்கார முடியல சத்குரு. கண்ணை திறந்தா எதிர்க்கிறதுக்கு தான் பிரச்சனை, கண்ணை மூடினா உலகமே பிரச்சனையாயிடுது.
இன்னொரு ஆள் குதிக்கிறாங்களே நீங்க மாதிரி. கண்ணை திறந்தா எதிரில் இருக்கிறது பிரச்சனையா இருக்குது, கண்ணை மூடினா உலகமே பிரச்சனையா இருக்கு. கண்ணை மூடுறது என்னத்துக்குன்னா உலகத்து கூட தொடர்பு வேண்டாம், இந்த கண்ணை மூடுறது. அதுக்காக தான் நமக்கு இந்த இமை கொடுத்துருக்காங்க. இப்படி பார்த்து இது பிரச்சனை, இது ரொம்ப நிறைய பேருக்கு கண்ணை மூடினா வெளிச்சு பார்க்குறாங்களாம். இயற்கை நமக்கு இமை கொடுத்ததே என்னன்னா, போதுடான்னா கண்ணு மூடினா க்ளோஸ். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ அதுலேயோ இதுலேயோ தொழிலையோ கல்யாணத்துலேயோ குடும்பத்துலேயோ சிக்கி போயிட்டீங்க. போதுன்னா கண்ணு மூடி உட்காந்தா அவரெல்லாம் போன மாதிரி தான். கண்ணு மூடி என்ன சம்சாரம் நடத்துக்கிறது உள்ள? கண்ணு மூடுறது என்னன்னா உலகத்து கூட தொடர்பு வேண்டாம் தானே. இப்போ உங்க மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, கண்ணு மூடினா உலகத்து பிரச்சனை எல்லாமே உங்க மனத்துல நடக்குது. உலகத்து பிரச்சனைன்றதுக்கு அதுக்கு பேர் கொடுக்க வேண்டாம், இது உங்க பிரச்சனை. உலகம் பிரச்சனை இல்லை, உலகம் பிரமாதமா இருக்குது பாருங்க, மலை பாருங்க, பிரமாதமா இருக்குதா இல்லையா? ஐயோ நீங்க ஏதோ சத்குரு இங்க உட்காந்துருக்கீங்க, சென்னையில பார்க்கணும். நீங்க எதுக்கு சென்னை பார்க்க போனீங்க? இங்க இருக்கலாமே எங்கேயோ. இப்போ சென்னையில ஆனந்தமா இருக்கிற மாதிரி தான் சென்னை போய்க்கிங்க. சென்னையில ஆனந்தமா இருக்க முடியல, என் சென்னை ரொம்ப பிரச்சனைன்னா என்னத்துக்கு அங்கே இருக்கணும்னு கேட்கிறேன். அப்படித்தானே? சென்னையில போய் ஆனந்தமா இருக்க, நகரத்துல ஆனந்தமா இருக்கிறோம்னா போயிருங்க. நகரம் ரொம்ப பிரச்சனை நமக்குன்னா நமக்கு நகரம் வேண்டாம், சின்ன ஊருக்கு வரலாம், அது பிரச்சனை என்ன? கிராமத்துக்கு வரலாம், அது பிரச்சனை என்ன? காட்டுக்கு போயிடலாம், ஆசிரமத்துக்கு வர வேண்டாம்.
எல்லா இடத்துல பிரச்சனை பண்ணி இங்கே வந்து சேரிக்க வேண்டாம், நமக்கு போதும். நமக்கு பிரச்சனை எங்கேயும் இல்லை. உங்க மனம் எப்படி நடத்துறதுன்னு புரிஞ்சுக்கல, உலகம் நடத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க, அவ்வளோதான் பிரச்சனை. இது நடத்துறது எப்படின்னு தெரியல, உலகமே நடத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க. இது நடத்துறது கத்துக்குங்க. இது நடத்துறது எப்படின்னு கத்துட்டீங்கன்னா, இது நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நம்ம உடலு நம்ம மனம் நடந்துருச்சுன்னா ஆனந்தமா இருக்கதான். இங்கே உட்காந்தா, சென்னையில் உட்காந்தாலும் அப்படிதான் இருக்கும். சூழ்நிலை நல்லா இல்லை சென்னையில், அப்படி இருந்தாலும் நாம் இங்கே ஒரு இடத்துல ஆனந்தமாக தான் இருக்க முடியும். அங்கே கூட இது நாம் நினைச்ச மாதிரி சுக்கமாக நடந்தா பிரச்சனை உலகம் எப்போ நினைச்சிங்களோ உங்களுக்கு தீர்வு கிடையாது வாழ்க்கையில். உலகம் பிரச்சனைன்னு எப்போ நினைச்சிங்களோ தீர்வு கிடையாதுன்னா கிடையாது. இப்படியே ஒரு நாள் நீங்கள் தண்ணி போடுறீங்களா? சங்கரன் பிள்ளை போயிட்டாங்க இப்படி அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட. நீங்கள் இல்லை அந்த குரூப்பில். போய் கொஞ்சம் அது இது குடிச்சிட்டாங்க. இது நாம் காலம்ன்றது யோகிக்கு தெரியாது. கண்ணு மூடி உட்காந்து 2 நிமிஷம் நினச்சிக்கிட்டா டைம் பார்த்தா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இது யோகத்தில் இருக்கிறவங்க இது பிரச்சனை. இப்படி உட்காந்தான் ஏதோ 10 நிமிஷம்னு இப்படி பார்த்தா பாதி நாள் போயிடுச்சு. குடிக்காரனுக்கு இதே பிரச்சனை. இவனுக்கு விழிப்புனால பிரச்சனை, அவனுக்கு போதைனால பிரச்சனை. ஸோ ஏதோ கொஞ்சம் குடிச்சிட்டு போயிடலான்னு அப்படியே பார்த்தாங்க. குடி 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 கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடித்தாங்க. டைம் பார்த்தா காலையில் 2:30 மணி. ஐயோ, மனைவி 8 மணிக்கு வர சொல்லியிருந்தாளே, லேட்டாக வர்றாங்கம்மா வீட்டுக்கு. 8 மணிக்கு வர சொல்லியிருந்தாலே இது என்ன இப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டு நான் போகிறேன்னு சொல்லி ஷார்ட்கட்டில் போயிடலாம் வீட்டுக்கு நடந்து அப்படி வந்து ஏதோ அங்கே இங்கே போய் டொம்மன் விழுந்தாங்க. முழு செடியில் போய் விழுந்துட்டாங்க. முகம் எல்லாம் அடிபட்டுடுச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து கையில் சாவி வச்சு அது தேடணுமே, அது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படி இப்படி எல்லாம் பண்ணி இதெல்லாம் முகத்தில் எல்லாம் ரத்தம் வருது, வலிக்குது. போய் கண்ணாடியில் பார்த்தாங்க, பாத்ரூமில் எல்லாம் அடிபட்டிருக்கு. அதுக்கு எல்லாம் தொடச்சி எல்லாம் பேண்டேட் எல்லாம் போட்டு போய் மெதுவாக போய் படுத்துட்டாங்க பக்கத்தில். அவருக்கு தெரியாமல் அவர் தூக்கத்தில் இருக்கிறாங்க. காலையில் 8 மணி ஆயிடுச்சு. ஒரு பக்கெட் குளிர் தண்ணி எடுத்து வந்து அடித்தாங்க மனைவி. அடித்து திருப்பி தண்ணி போட போயிட்டியா நீனு ஆரம்பித்தாங்க. ஐயோ கண்ணா, நான் அப்படியெல்லாம் இல்லை, 6 மாதத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த நாள்லேருந்து ஒரு சொட்டு வாயில போட்டுக்கலாம். அதுக்கு அவர் சட்டை பிடிச்சி அப்படியே இழுத்து போய் பாத்ரூமில் காட்டினாங்க. அந்த பேண்டேட் எல்லாம் கண்ணாடி போட்டிருக்குது. உலகம் பிரச்சனை நினைச்சா இப்படிதான் ஆகும். பிரச்சனை இருக்குது இங்கே. கண்ணு மூடினாலும் பாதிக்குதுன்னா எங்கே இருக்குது பிரச்சனை? இங்கே தான். உலகம் பிரச்சனை நினைச்சா முடிஞ்சு போச்சு. இல்லை உலகத்து பிரச்சனை இல்லை எனக்குள்ள இருக்குதே, நான் உலகம் பிரச்சனைன்னு சொல்ல அப்படி இல்லை. உலகத்துல எந்த பிரச்சனை இல்லை, சூழ்நிலை தான் இருக்குது. பல விதமான சூழ்நிலை இருக்குது. இல்லை அந்த சூழ்நிலை மாத்துறது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா இல்லைன்னா அது நமக்கு இல்லை, நல்லா இருந்தா சுகமாத்துல இருக்கலாம். இவ்வளவுதான். பிரச்சனை என்ன இருக்குது? பல விதமான சூழ்நிலை இருக்குது. நமக்கு சூழ்நிலை இது இன்னொரு விதமா வச்சுக்கலாம். நமக்கு ஆர்வம் வந்தா நம்ம அதுக்காக செயல் செய்யணும். இல்லைன்னா நல்லாவே இருக்குதுன்னா சும்மா அதுல இருக்கணும். அவ்வளோதானே பிரச்சனை. உலகத்துல பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னா அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்க மனம் பதற்றமா இருக்குது, அவ்வளவுதான். அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யாம உலகத்துக்கெல்லாம் பேண்டேட் போட்டா உங்க வழி போயிடுமா? இது பாதிப்பா இருந்தா இப்ப நமக்கு என்ன பிரச்சனைன்னா, இதுக்கு கொஞ்சம் பாதிப்பு வந்தா அது சரி பண்ணணும் நினச்சிக்கிறோம். இதுக்கு பாதிப்பு வந்தா எது சரி பண்ணணும்? இதுதானே சரி பண்ணணும். அப்படி இல்லை, நம்ம அது சரி பண்ணணும். இதுக்கு பாதிப்பு வந்தா இதான் சரி பண்ணணும், அது இல்லை. எதுக்கு பாதிப்பு இருக்குதோ அவருக்கு தானே சரி பண்ணணும். அப்படி இல்லை, இதுக்கு பாதிப்பு வந்தா அவர் சரி பண்ணணும். இந்த மாதிரி போனீங்கன்னா கண்ணை மூடினாலும் இருக்க முடியாது, கண்ணு திறந்தாலும் இருக்க முடியாது, சத்தாலும் போகாது. உண்மையா? ஏதோ ஈசா சுடுகாட்டில் போனீங்க, கொஞ்சம் சரி பண்ணி விடுவாங்க.